Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி என்ன ரெசிபினா Coimbatore ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ குக்கர் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு கூடவே கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி இந்த சாதம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். கூடவே அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பையும் கழுவி ஊற வச்சுருக்கேங்க. இருபது நிமிஷமாக இந்த அரிசி ஊறிட்டுருக்கு. இப்போ நம்ம அதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் கூடவே அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதோட அரை ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாங்க. மிளகு சேர்த்தும் போது இந்த சாதம் வந்து நல்ல மணமாக இருக்கும். அதோட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கட்டி பெருங்காயங்கிறனால சின்னதாக மூணு துண்டு பெருங்காயம் சேர்த்துறேன். நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்த்ததா இருந்தால் கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். பெருசாக இருக்கிற வெங்காயத்தை மட்டும் நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேங்க. சின்ன சின்னதாக இருக்கிற வெங்காயத்தை அப்படியே முழுசாக சேர்த்தியாச்சு. இதோட ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து நாலஞ்சு பல் பூண்டு உரித்து சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நான் முழுசாக தாங்க சேர்த்துருக்கேன். அப்படியே சேர்த்துட்டு கூடவே ஒரு துண்டு இஞ்சியை வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து ப்ரௌன் கலர் ஆகணுங்கிற அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இதோட பொடியாக கட் பண்ணி இருக்கிற ரெண்டு தக்காளியை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இதோட நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நமக்கு உப்பு தேவைப்பட்டதுன்னா பார்த்துட்டு கூட நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம குக்கர் வந்து மூடி வச்சிடலாம். இப்போ இந்த அரிசி பருப்பு சாதம் வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு சாதம், எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று. Coimbatore இல் வந்து வாரத்தில் ஒரு நாளாவது இதை செஞ்சுருவோம். இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால நான் மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு நான் வந்து ரெண்டு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டு இறக்கியிருக்கிறேங்க. நீங்கள் எப்போவும் சாதத்துக்கு எப்படி வைப்பீங்களோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ முதல் விசில் வந்துச்சு, ரெண்டு விசில் விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு இறக்கிட்டேன். பாருங்கள், நல்லா சூடான அரிசி பருப்பு சாதம் ரெடி. இதை வந்து நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்து சாப்பிட்லாம். தயிர் ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.